November 8, 2024 Tiruppur மாவட்டம் காரணம்பேட்டையில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு அன்றைக்கு இரவு சுமார் 11:30 மணி இருக்கும். இரண்டு பெண்கள் டென்ஷனாக ஓடி வராங்க. அதுல ஒரு பெண் கொஞ்சம் முதியவர், 50-55 வயது மிக்க ஒரு பெண். இன்னொருத்தர் 28 வயதான ஒரு இளம் பெண். அந்த பெண்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்த உடனே அந்த இளம் பெண் இருக்காங்க இல்லையா, அந்த பெண்ணு கதற ஆரம்பிக்கிறாங்க. சார், என்னுடைய பையனை சாயங்காலத்திலிருந்தே காணாங்க சார், நாங்களும் எங்கெல்லாமோ தேடி பார்த்தோம், என் பையனை கண்டுபிடிக்க முடியல, தயவு செஞ்சு நீங்க தான் என் பையனை கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் கதற ஆரம்பிக்கிறாங்க. அந்த பெண்ணிடம் போலீசார் கொஞ்சம் பொறுமையா என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னபோது அந்த பெண் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார், என் பேரு அனிதா நாயக், நான் ஒடிசாவை பூர்வீகமாக கொண்டவ, அங்க கஞ்சம் மாவட்டத்தில் இருக்கிற சுரமணி அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க சார். நான் இப்பொழுது இங்க பக்கத்தில் இருக்கிற சங்கோதிபாளையம் கிராமத்தில் இருக்கிற ஒரு பனியன் கம்பெனியில வேலை செஞ்சுக்கிட்டு வரேங்க சார். என்னுடைய மகன் 6 வயசான கணேஷ். நான் கணவரை பிரிஞ்சு வாழ்றேங்க சார். கம்பெனி குவார்டர்ஸ்ல நான் தனியா தான் தங்கி இருக்கிறேன். அதனால நான் வேலைக்கு போகும்போது பக்கத்துல குடியிருக்கிற இந்த அம்மா கிட்ட தான் நான் பையனை விட்டுட்டு போவேங்க சார். இவங்க இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் பையன் கூட தான் இருந்தான்னு சொல்றாங்க. சாயங்காலத்துல இருந்து பையனை காணோம் அப்படின்னு சொல்றாங்க சார். நான் ஒரு 7:30 மணிக்கு நைட்டு வீட்டுக்கு வந்தேன். வந்தபோது பையன் அங்க இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேருமாக சேர்ந்து என் கூட வேலை செய்கிறவங்களும் சேர்ந்து பல பக்கம் தேடி பார்த்தோம், எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அதனால நாங்கள் இப்போ உங்ககிட்ட ஒடியாந்துருக்கிறோங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அனிதா நாயக் சொல்றாங்க. பக்கத்துல இடிஞ்சு போய் நின்றுகிட்டு இருக்கிற அந்த மூத்த வயது பெண்மணியை போலீசார் என்னமா நடந்ததுன்னு கேட்டபோது அந்த பெண்மணி என்ன சொல்றாங்க, சார், அனிதா வேலைக்கு போகும்போது நான் தான் சார் குழந்தைய டெய்லி பார்த்துக்குவேன். அவ தனியா இருக்கிறதுனால குழந்தைய எங்க விட்டுட்டு போறதுங்கிறதுக்காக எங்கிட்ட தினம் விட்டுட்டு போவாங்க சார். என் வீட்டில் தான் இருப்பான், வீட்டுக்கு முன்னாடி விளையாடிட்டு இருப்பான், குவார்டர்ஸ்குள்ள தானே நாங்கள் குடியிருக்கிறோம், அதனால அங்க குவார்டர்ஸ்ல இருக்கிற பிற குழந்தைகளோடு சேர்ந்து அவன் விளையாடுறது வழக்கம். வீட்டுக்கு முன்னாடி தாங்க சார் இருப்பான், குவார்டர்ஸ் விட்டு அவன் வெளியிலேயே போக மாட்டான். ஆனா என்னமோ தெரியலைங்க சார், இன்னைக்கு திடீர்னு பையன் காணாம போயிட்டான். சாயங்காலம் ஒரு 4:30 5 மணி இருக்குங்க சார். அப்போ கூட நான் வெளியில வந்து டேய் வந்து பாலை குடிச்சிட்டு போடான்னு சொல்லி கூப்பிட்டேன். அப்போ வெளியில விளையாடிட்டு இருந்தவன் வந்து பால் குடிச்சிட்டு போனாங்க சார். அதுக்கு பிறகு ஒரு மணி நேரம் கழிச்சு நான் வெளியில வந்து பார்த்தபோது மற்ற பசங்களாம் விளையாடிட்டு இருந்தாங்க, இவனை காணா. சரி பக்கத்துல தான் விளையாடிட்டு இருப்பான், குவார்டர்ஸை விட்டு வெளியில எங்க போயிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேங்க சார். ஆனா அதுக்கப்புறம் பையனை என்னால் கண்டே பிடிக்க முடியலைங்க சார் அப்படின்னு சொல்லவே உடனடியாக போலீசார் புகாரை எழுதி வாங்கிக்கிட்டு அந்த சங்கோதிபாளையம்ல இருந்த இவங்க தங்கி இருந்த அந்த குவார்டர்ஸுக்கு போறாங்க. அங்க போய் அக்கம் பக்கத்துல எல்லாம் விசாரிக்கிறாங்க. அந்த குவார்டர்ஸ் முழுவதும் தேடுறாங்க. ஆனா அந்த பையனை எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. இருந்தாலும் போலீசார் தேடுதல் வேட்டையை கைவிடாம பிற இடங்கள்ல ஸ்டேஷனு, ஆட்டோ ஸ்டாண்டுன்னு விசாரணையை தொடர்றாங்க. நவம்பர் 9, 2024 சம்பவம் நடந்த மறுநாள் காலையில சுமார் 7, 7:30 மணி இருக்கும். சங்கோதிபாளையத்தில் அனிதா குடியிருந்த அந்த கம்பெனி குவார்டர்ஸ் இருக்குது இல்லையா, அந்த குவார்டர்ஸ்ல குடியிருந்த யாரோ ஒருத்தர் ஓடி வராங்க அனிதா கிட்ட வந்து, இந்த மாதிரி உன்னுடைய பையன் காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் விழுந்து கிடக்கிறாமா அப்படின்னு சொல்லி சொல்லவே உடனடியாக அனிதாவும் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களும் அங்க ஓடுறாங்க. அங்க போய் பார்த்தபோது அனிதாவுடைய 6 வயது மகன் கணேஷ் அங்க இறந்து கிடக்கிறத பார்க்கறாங்க. உடனடியாக போலீசாருக்கு தகவல் பறக்குது. போலீசாரும் அங்கு விரைந்து வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்புறாங்க. அதற்கு பிறகு போலீசார் அனிதாவுடைய குழந்தைய 6 வயது சிறுவன் கணேஷை பார்த்துக்குவாங்க இல்லையா, அந்த அம்மா அப்படின்னு அவங்க கிட்ட இருந்தா விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு போலீசார் அவங்களுடைய அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க, அனிதாவுடைய நண்பர்கள் அப்படின்னு பலரையும் விசாரிக்கிறாங்க போலீஸ்காரங்க. ஆனாலும் கூட இந்த சின்ன குழந்தைய யாரு கொன்னு போட்டிருப்பாங்க அப்படிங்கிறது போலீசாருக்கு புரியாத புதிராகவே இருக்குது. அந்த சமயத்துல தான் இந்த குழந்தைய பார்த்துக்கிட்டாங்கல்ல அந்த அம்மா வந்து போலீசார்கிட்ட தயங்கி தயங்கி வந்து ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அது என்னன்னா, சார் எனக்கு ஒருத்தர் மேல சந்தேகம் இருக்குதுங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. யாருமா என்ன ஏதுன்னு கேட்டபோது, சார் இந்த அனிதா நாயக் இருக்கிறாள்லங்க சார், அவளுக்கு தாஸ் அப்படிங்கிற ஒருத்தன் கூட முந்தி கொஞ்சம் கனெக்ஷன் இருந்ததுங்க சார். இப்போ வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. ஒருவேளை அந்த தாஸ் அனிதா மேல இருக்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியால ஏதாவது செய்திருப்பானோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு எனக்கு இருக்குதுங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த மூத்த பெண்மணி சொல்ல உடனடியாக போலீசார் இந்த தாஸ் அழைக்கிறாங்க. ஏற்கனவே இந்த தாசிடமும் போலீசார் அவங்களுடைய வழக்கமான விசாரணையை முடிச்சு அனுப்பியிருந்திருக்கிறாங்க. ஆனா இந்த முறை போலீசார் தாஸை கூப்பிட்டு ஸ்பெஷலாக மீண்டும் துருவி துருவி விசாரிக்கிறாங்க. அப்படி அவங்க விசாரித்த போது போலீசார்கிட்ட தாஸ் என்ன சொல்றான்னா, சார் நானு அனிதா எல்லாம் ஒரே கம்பெனியில தான் வேலை செய்யறாங்க சார். நாங்கள் ரெண்டு பேருமே ஒடிசாவை சேர்ந்தவங்க தான், ஒரே ஊரை சேர்ந்தவங்க தான். எங்க ரெண்டு பேர்த்துக்கும் கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் நெருங்கிய உறவு இருந்தது உண்மைதான். ஆனா இப்போ அதெல்லாம் எதுவும் இல்லைங்க சார், நானும் அனிதா பக்கம்லாம் போய்க்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றான். இந்த பையனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாதுங்க சார் அப்படின்னு அடிச்சு சொல்றான் இவன். இருந்தாலும் கூட போலீசாருக்கு அவன் மீது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. அதனால இந்த தாஸை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க போலீஸ்காரங்க. அங்க போய் உட்கார வச்சு மீண்டும் நிதானமாக ஒரு முறை விசாரிக்கிறாங்க. அவன் சொன்ன கதையவே மீண்டும் ஒரு முறை சொல்றான். இருந்தாலும் போலீசார் அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. மெல்ல மெல்ல தாஸுக்கு ஸ்க்ரூவை ஏத்த ஆரம்பிக்கிறாங்க. போலீசார் மாத்தி மாத்தி மடக்கி மடக்கி அவனை விசாரணை செய்த போது அவன் முன்னுக்கு பின் முரணாக சில பதில்கள் சொல்றது போலீசாருக்கு தெரிய வருது. குழந்தை காணாம போன போது நீ எங்கடா இருந்த அப்படின்னு சொன்ன போது அவன் முதல்ல வேலைக்கு போயிருந்திருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறான். அதற்கு பிறகு சார் நான் அங்கதான் இருந்தேன், வீட்டில் இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதற்கு பிறகு நான் அங்கே இல்லவே இல்லைன்னு சொல்றான். இப்படி மாத்தி மாத்தி அவன் பேசுறதை பார்த்தோன்னே போலீசாருக்கு ரைட்டு, நம்ம ஆள்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, சம்திங் ஃபிஷி அப்படின்னு இவனை பிடிச்சி உள்ள வச்சு அப்படியே மெல்ல லாடங்கட்ட ஆரம்பிக்கிறாங்க நம்ம ஊர் போலீஸ்காரங்க. மெல்ல மெல்ல ஸ்க்ரூ ஏத்துறாங்க. ஒரு கட்டத்தில் இவன் உண்மையை சொல்லாமலே சமாளிக்க வேற வழி இல்லாம போலீசார் அவன்கிட்ட கிட்டுக்கு பிடி விசாரணை போட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. போலீசாருடைய இந்த கிடுக்கு பிடி விசாரணையுடைய தீவிரத்தை தாங்க முடியாம, சார் நான் தான் சார் கணேஷை கொன்னேன் அப்படின்னு அலற ஆரம்பிக்கிறான் தாசு. நடந்ததையெல்லாம் சொல்லுடா அப்படின்னு அவனை 4 தட்டு தட்டி போலீசார் நடந்ததை சொல்ல சொல்றாங்க. தாஸ் என்ன சொல்றான் அப்படின்னா, சார் நானும் அனிதா நாயக்கும் ஒரே ஊரை சேர்ந்தவங்க தான். அனிதா திருமணமாகி அவ கணவனை பிரிந்து வாழ்றா, அவளுக்கு ஒரு குழந்தை இருக்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் கூட நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே பக்கமாக வேலை செய்கிறோமா, அப்படியே எங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் ஆயிருச்சு. எனக்கும் அனிதாவுக்கும் ஒரு கள்ள காதல் மலர்ந்துருச்சுங்க சார். அதற்கு பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்டெடியாக தான் போயிட்டு இருந்தது. இதுக்கிடையில எங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு பூதம் மாதிரி ஒருத்தன் வந்து சேர்ந்தான் சார். அவன் பேரு சுரேஷ். கம்பெனியில அவனும் அனிதாவும் நெருங்கி பழக ஆரம்பிச்சாங்க. இது வந்து எனக்கு உறுத்தலாக இருந்தது. நானும் எவ்வளவோ அனிதாவை கண்டிச்சு பார்த்தேன். ஆனா என்னால் அவளை கண்ட்ரோல் பண்ணவே முடியவில்லை. ஒரு கட்டத்தில் அனிதாவும் இந்த சுரேஷும் பயங்கர க்ளோஸ் ஆயிட்டாங்க சார். அதுக்கு பிறகு அனிதா என்னைய மெல்ல மெல்ல கட் பண்ண ஆரம்பிச்சு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு என்னை முழுசா கட் பண்ணிட்டா. இதை வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதனால அனிதா மேலையும் சுரேஷ் மேலையும் பயங்கரமான ஒரு கோபத்தில் இருந்தேங்க சார் நானே. இப்படி இருக்கும்போது திடீர்னு சில வாரங்களுக்கு முன்பு நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற நிறுவனத்தில் என்னைய டிமோட் பண்ணிட்டாங்க சார். நான் வந்து அங்கே சூப்பர்வைசராக இருந்தேன். ஆனால் என்னைய வந்து கீழே இறக்கி ஒரு சாதாரண லேபராக மாற்றிட்டு இந்த சுரேஷ் லேபராக இருந்த இந்த சுரேஷை சூப்பர்வைசர் ஆக்கிட்டாங்க சார். இதுக்கு காரணம் கண்டிப்பா சுரேஷும் அனிதாவும் ஓனர்கிட்ட என்னை ஏதாவது இல்லாததும் பொல்லாததும் சொல்லி என்னை போட்டு கொடுத்ததா தான் இருக்கும் அப்படின்னு எனக்கு நல்லா புரிஞ்சுதுங்க சார். அதனால எனக்கு அனிதா மேலையும் சுரேஷ் மேலையும் இருந்த கோபம் பன்மடங்கு பெருகுச்சு. இந்த சுரேஷை எப்படியாவது விரட்டுனாதான் நான் வந்து மீண்டும் சூப்பர்வைசர் ஆக முடியும் அப்படின்னு என்னன்னே நானே. ஆனா சுரேஷை எப்படி இங்க இருந்து விரட்டுறது அப்படின்னு எனக்கு தெரியல. அனிதாவும் சுரேஷும் ரொம்ப நெருக்கமா இருக்கிறதுனால அனிதாவோட குழந்தைக்கு ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா அனிதா திரும்பி ஊருக்கு போயிடுவா. அப்போ அநேகமா சுரேஷும் கூட போனாலும் போயிடுவான் எங்கேயாவது அப்படின்னு நினைச்சு நான் வந்து ஒரு திட்டம் ஒன்று தீட்டினேன். அனிதாவுடைய பையன் கணேஷ் இருக்கான் இல்லையா, அவனை வந்து இல்லாம ஆக்கிடுறது அப்படின்னு சொல்லி அதை செய்யறதுக்கு நான் ஒரு திட்டம் ஒன்று போட்டேங்க சார். எப்படியாவது இந்த கணேஷ் தனியா இருக்கும்போது அவனை எங்கேயாவது கூட்டிட்டு போய் கொன்று விடணும், கொன்று போட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு செஞ்சேன். அப்படித்தான் நவம்பர் 6ஆம் தேதி இந்த கணேஷ் வந்து அவங்க வீட்டுக்கு முன்னாடி பசங்களோட சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருந்தான். அப்போ போய் நான் நைஸாக அவன்கிட்ட பேச்சு கொடுத்து அவனை சாக்லேட்லாம் வாங்கி தரேன், வாடா கொஞ்சம் வெளியில் போயிட்டு வருவோம் அப்படின்னு நான் கூப்பிட்டேன். ஆனால் அந்த பையன் என் கூட வரமாட்டேன்ட்டான். இருந்தாலும் நான் விடுவேனா? அப்புறம் ஒரு நாள் விட்டு நவம்பர் 8ஆம் தேதி சாயங்காலம் மறுபடியும் என்னுடைய திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு ஒரு திட்டம் ஒன்று போட்டேன். இந்த முறை இந்த குழந்தைங்களோட சேர்ந்து இந்த கணேஷ் விளையாடிட்டு இருந்தான். அங்கே போய் நான் என்ன சொன்னேன், பக்கத்தில் மயில் ஒன்று முட்டை போட்டிருக்குதுடா, என் கூட வந்தீங்கன்னா நான் வந்து அந்த முட்டையை எடுத்து கொடுப்பேன், எல்லாரும் வந்து மயில் முட்டையை செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பசங்களுக்கு ஒரு ஆசை காட்டினேன். இவனோட கணேஷோட சேர்ந்து இன்னும் 2 பசங்க எங்கூடயே வந்தாங்க. நானும் அவங்கள கூட்டிக்கிட்டு குவார்டர்ஸுடைய ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனேன். அங்கே போயிட்டு இங்கே தான் பக்கத்தில் மயில் முட்டை போட்டிருக்குதுடா, நான் பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த 2 பேரும் கூட வந்தாங்க இல்லையா, இந்த கணேஷை என் கூட கையை பிடிச்சிக்கிட்டு மற்ற 2 பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து டைவர்ட் பண்ணி அந்த பக்கம் போய் பாருங்கடா அங்கே தான் இருந்ததுன்னு சொல்லி அந்த 2 பேர்த்த அந்த சைடில் வேறு திசையில் அவனுங்களை டைவர்ட் பண்ணி அனுப்பி விட்டேன். அந்த 2 பசங்களும் அங்கே மயில் முட்டையை தேடி அந்த பக்கம் போனானுங்க. அவனுங்க கண்ணுல இருந்து மறைஞ்ச பிறகு கணேஷ் கிட்ட என்ன சொன்னேன், டேய் உனக்கு மட்டும்தான்டா மயில் முட்டையை நான் எடுத்து கொடுக்க போறேன், அவனுங்களுக்கு நாம கொடுக்க கூடாது, அதனால தான் அவனுங்களை அந்த பக்கம் அனுப்பியிருக்கிறேன், நீ வா, உன்னை இந்த காம்பவுண்ட் சுவர் இருக்குதுல்ல, இதுக்கு அந்த பக்கம் தான்டா மயில் முட்டை வச்சிருக்குது, நான் உன்னை ஏற்றி விடுறேன், நீ அந்த பக்கம் தாண்டிரு, அதுக்கப்புறம் நானும் ஏறி வந்துடுறேன், அங்கே வந்து நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த கன்வா தாஸ் வந்து இந்த குட்டி பையன் கணேஷ் கிட்ட சொல்றான். வெள்ளந்தியான அந்த குழந்தை அதை நம்புது. சரின்னா என்னை தூக்கி விடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த குழந்தையை இவனை தூக்கி விட சொல்லுது. இவன் தூக்கி அந்த காம்பவுண்ட் வால் மேல உட்கார வைக்கிறான் அந்த 6 வயது கணேஷ் பையனை. அதற்கு பிறகு அவன் பண்ணினதான் கொடுமையிலும் கொடுமை. அங்க காம்பவுண்ட் வால் மேல அந்த பையனை உட்கார வச்சனே இங்க இருந்து எட்டி உளுந்துக்கிட்டு ஓங்கி ஒரு தள்ளு தள்ளுறான் அந்த பையனை. அந்த பையன் அந்த பக்கம் டொம்முன்னு கீழே விழுகிறான். கீழே விழுந்த உடனே இந்த கணேஷ் என்ன பண்றான், அது நல்ல காம்பவுண்ட் வால் வந்து கொஞ்சம் ஹைட்டான காம்பவுண்ட் வால், அதனால இவனால கூட அவ்வளவு எளிதில் ஏறி தாண்ட முடியாது. ஆனா இந்த தாஸ் எல்லாத்தையுமே நல்லா திட்டம் போட்டுட்டு தான் இந்த சின்ன பையன் கணேஷை கூட்டிட்டு வந்திருக்கிறான். ஏன் அப்படின்னா இவன் இந்த கணேஷை காம்பவுண்ட் வாலுக்கு வெளியில தள்ளி விட்டான் இல்லையா, அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி காம்பவுண்ட் வாலுக்கு இல்லை கீழே ஒரு பெரிய ஓட்டை இருந்தது. அந்த ஓட்டை வழியாக ஊறிக்கிட்டே இந்த தாசு காம்பவுண்ட் வாலுக்கு அந்த பக்கம் போறான். அங்க போய் அவன் பார்த்தபோது அந்த கணேஷ் பையன் கீழே விழுந்ததுல தலை அடிபட்டு மயக்கமாக கிடக்கிறத பார்க்கறான். உடனடியாக ஒரு வெறி வந்த மிருகம் போல அப்படியே அந்த குழந்தை மேல பாயறான் இந்த தாசு. அந்த குழந்தையுடைய கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறான். அந்த சின்ன குழந்தை துடிக்க ஆரம்பிக்குது. ஒரு சில நிமிடங்கள்லேயே அந்த குழந்தையுடைய கண்கள் செருகி அப்படியே மூர்ச்சையாகிறான். ஒரு சில நிமிடங்கள் அப்படியே அந்த வெறியோட அந்த கழுத்தை நெரிச்சவன் அதற்கு பிறகு கையெடுத்துட்டு மூச்சு இருக்குதா அப்படின்னு பார்க்குறான். குழந்தை இறந்துடுச்சு அப்படின்னு உறுதியான உடனேயே இந்த பக்கம் வந்து மீண்டும் அதே காம்பவுண்ட் வால்ல கீழே இருந்தது இல்லையா அந்த ஓட்டை, அது வழியா உள்ள வந்து ஒண்ணுமே நடக்காதது போல நல்ல பிள்ளை போல குவார்டர்ஸுக்கு வந்து தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறான் இந்த தாசு. நடந்த உண்மைகளை எல்லாம் தாஸ் சொன்ன பிறகு இவன் தான் வந்து இந்த 6 வயது குழந்தைய கொன்றிருக்கிறான் அப்படிங்கிறது உறுதியான உடனே போலீசார் இந்த கண்ணுவா தாஸை பிடிச்சு ஜெயிலில் போட்டிருக்கிறாங்க. நண்பர்களே, இந்த வழக்கு விசாரணை இன்னும் நடந்து வருது. இதனுடைய அப்டேட்ஸ் வரும்போது நாங்கள் உங்களுக்கு நம்ம கம்யூனிட்டி டேப்ல போடுறோம் நண்பர்களே. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.